Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விடுகதைன்னு பார்க்கலாம். எண்ணெயில் குளிப்பான், சாப்பாட்டில் இருப்பான், அவன் யார்? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது, சொல்லுங்கள். எண்ணெயில் குளிப்பான், சாப்பாட்டில் இருப்பான், அவன் யார்? அவன் அப்பளம். எண்ணெயில் குளிப்பான், சாப்பாட்டில் இருப்பான், அவன் அப்பளம். நெக்ஸ்ட் ரிடில் என்னன்னா, ஓட்டு திண்ணையில் பட்டு காயுது, அது என்ன? ஓட்டு திண்ணையில் பட்டு காயுது, அது என்ன? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது எனக்கே கஷ்டமாக இருக்குது, இது யோசிக்கிறதுக்கு கூட ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆனால் இதுக்கு ஆன்சர் மூக்குத்தி. ஓட்டு திண்ணையில் பட்டு காயுது, அது என்ன? பட்டு காயுதுன்னா பளிச்சுன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது மூக்குத்தி தான் கரெக்ட் ஆன்சர். மூணாவது விடுகதை, ராஜா ராணி ஆட்டம், 100 பேர் கூட்டம், அது என்ன? இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ராஜா ராணி ஆட்டம், 100 பேர் கூட்டம், அது என்ன? அதாவது சீட்டு விளையாட்டு தான் இது, கார்ட்ஸ். ராஜா ராணி ஆட்டம், 100 பேர் கூட்டம், அது சீட்டு விளையாட்டு. அடுத்த விடுகதை, தண்ணீரில் நீந்தி வருவான், தரையில் தாண்டி வருவான், அவன் யார்? தண்ணீரில் நீந்தி வருவான், தரையில் தாண்டி வருவான், அவன் யார்? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுது. இது ரொம்ப ஈஸியானது. தண்ணீரில் நீந்தி வர்றது, தரையில் தாண்டி வர்றது, அது தவளை, ஃப்ராக். தண்ணீரில் ஸ்விம்மிங் அடிக்கும், தரையில் ஜம்ப் பண்ணும், அது தவளை, ஃப்ராக். அடுத்த விடுகதை, பார்த்தேன் ரசித்தேன் ருசித்தேன், அது என்ன? பார்த்தேன் ரசித்தேன் ருசித்தேன், அது என்ன? அது தேன், ஹனி தான் அதுக்கு ஆன்சர். நம்ம அதை பார்ப்போம். ரசிக்கிறதுன்னா என்ன, அது எப்படி கூடு கட்டியிருக்குன்னு கொஞ்ச நேரம் அதையே உத்து பார்ப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணணுன்னு ஆசை வரும். நெக்ஸ்ட்டு ரிடில் என்னென்னா, காய் என்பார் உள்ளே காண்பதுவோ பருப்பு, வாய் அழைக்க மட்டும் காய் என்பதும் ஏனோ, அது என்ன? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
காயின்னு சொல்லுவாங்களாம். பார்க்கும்போது அது உள்ள பருப்பு இருக்குமா. பருப்புன்றது பூன்னு நினைக்கிறேன். பூ தான் கரெக்டாக சொல்லணுன்னா. வாய் அழைக்க மட்டும் காய் என்பது ஏனோ அது அது வந்து தேங்காய். அடுத்த விடுகதை, தொடாமல் தொடுவான் காணாமல் காண்பான் அவன் யார்? தொடாமல் தொடுவான் காணாமல் காண்பான் அவன் யார்? தொடுறதும் தெரியாது, பார்க்கறதும் பார்க்க முடியாது, அது உணரதான் முடியும். அது என்னதுன்னா காற்று, விண்டு. தொடாமல் தொடுவான் காணாமல் காண்பான் அவன் யார்னா அது காற்று. அடுத்த விடுகதை, நெற்றிக்கு அழகு தரும், நெகிழ்வான பக்தி தரும், சுற்றி இதை அலங்கரிக்கும், சுத்த சந்தன மணம் தரும், அது என்ன? நெற்றிக்கு அழகு தருமா, நெகிழ்வான பக்தி தரும், சுற்றி இதை அலங்கரிக்கும், சுத்த சந்தனம் மணம் தரும், அது என்னன்னா அது வந்து குங்குமம். நெற்றிக்கு அழகு தரும், நெகிழ்வான பக்தி தரும், சுத்த சந்தன மணம். ஆடும் வரை ஆட்டம், ஆடி முடிந்த பின் கூட்டம், அது என்ன? ஆடும் வரை ஆட்டம், ஆடி முடிந்த பின் கூட்டம், அது என்ன? இது ரொம்ப ஈஸி தானே, உங்களுக்கு நல்லா ஞாபகம் வந்திருக்கும். அது என்னன்னா உயிர். ஆடுற வரைக்கும் ஆடுவோம், ஆடி முடிஞ்சு செத்து போயிட்டோம்னா நம்மளை சுற்றி கூட்டம் தான் இருக்கும். அதுதான் அப்படி சொல்கிறாங்க, உயிர். அடுத்த விடுகதை, சிப்பாயை போலிருப்பான் சிலையாக. சிப்பாயை போலிருப்பான் சிலையாக. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்னன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு க்ளூ கொடுக்கணுன்னா ஒரு காலை மடிச்சுட்டு நிற்பான். இவன் ஒரு அனிமல். இத்தனை க்ளூ பார்த்தீங்களா? இதுக்கு வந்து ஆன்சர் கொக்கு, கிரேன். சிப்பாயை போலிருப்பான் சிலையாக, கொக்கு.